CSK தட்டி தூக்கிய அதிரடி ஹிட்டருங்க. ஸோ இதை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த விஷயத்தை CSK பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ யார் அந்த அதிரடி ஹிட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா டொனவன் பெராரோ அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயரை வந்து CSK அணி இப்போ வந்து அந்த ட்ரேட் மூலியமாக டெல்லி கேபிட்டல்ஸ்லேருந்து தட்டி தூக்க போகிறதா வந்து அப்டேட் கிடைச்சிருக்கு. ஏன் அவர் எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டியே வேறு மாதிரி இருக்குங்க. செம ஃபினிஷராக இருக்காருங்க. வேறு மாதிரி ஃபினிஷிங் கொடுத்துட்டு போகிறாருங்க. ஸோ அதனால தான் CSK management அவரை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இவர் எங்கே ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸில் ஆடிட்டு இருக்காருங்க. மேஜர் லீக் கிரிக்கெட்டில் அற்புதமாக ஆடிட்டு இருக்காருங்க. என்ன சிக்ஸ் எபிலிட்டி வேறு மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரவுண்டருங்க, செம்மையாக ஸ்பின்னரும் வந்து போட்டுருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது CSK முத்து முத்தான ஒரு பிளேயரை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நாம் ஏன்டா மற்றவங்களுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஒரு டிஸ்கஷன் வந்து CSK management எடுத்திருக்காங்க. இப்போ டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸில் மட்டும் ஆடுறது இல்லாமல் ஜோகன்பர்க் சூப்பர் கிங்ஸ்லேயும் அவர் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ CSK டீமுக்கு ரெண்டு டீம்லேயுமே வந்து டொனவன் பெரேரா வந்து ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ இப்போ டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஃபினிஷிங் ரோல் வந்து அவருக்கு CSK team வந்து கொடுத்துருக்காங்க. அதை பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பவுலிங்கும் செம்மையாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் இப்போது மேஜர் லீக் கிரிக்கெட்டில் செகண்ட் பொசிஷனை பிடிச்சிட்டு குவாலிஃபை ஒன்று வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி மேஜர் லீக் கிரிக்கெட்டில் கோப்பையை தட்டி தூக்குவாங்களா அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த டொனவன் பெரேரா பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து அற்புதமான ஹிட்டராக இருந்தாலும் IPLல வந்து அவருக்கான பொசிஷன் வந்து இன்ன வரைக்கும் கிடைக்காம இருக்குங்க. இதுக்கு முன்னாடி சீசன் 2024ல் பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவரை ஆக்ஷனில் எடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவரை வந்து ஆக்ஷனில் எடுத்திருக்காங்க. பட் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இன்ன வரைக்கும் கிடைக்காம தான் இருந்திருக்கு. பட் இந்த சீசன் அவரை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா CSK management அவருக்கு எஃபெக்ட் போட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா டீமுமே வந்து அஃபிஷியலாக வந்து யார் யார் ரிலீஸ் பண்ணுறாங்க, ரிட்டர்ன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு CSK அணி போகலாமா வேணாமா அப்படின்றத டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி மேனேஜ்மெண்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி இந்த ட்ரேட் ஆப்ஷன் மூலியமாக யாரையாச்சும் அந்த சைடு அனுப்பிட்டு மேபி எந்த சைடு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கூட பிளான் பண்ணலாம். இந்த ட்ரேட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரன் அனுப்பிட்டு அவரை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு பேச்சுக்கள் வந்து போயிட்டுருக்கு. இந்த ஆஃபரை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஏற்றுப்பாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் போயிட்டுருக்குங்க. ஸோ நமக்கு தேவை தரமான ஹிட்டருங்க. ஸோ என்ன சுச்சுவேஷன் வந்தாலுமே அந்த இடத்துல வந்து அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அடிக்கணும் அப்படின்ற ஒரு வீரர் நமக்கு தேவை. இந்த 2025 சீசனில் CSK அணி டோட்டலி அப்செட் ஆனதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தோம்னா அந்த ஹிட்டிங் ஹார்டபிலிட்டி. ஸோ இந்த மாதிரி ஒரு அக்ரெசிவான இன்டென்ட் இல்லாதது தான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லுமே வந்து ரொம்ப சொதப்பலாக வந்து ஆடிட்டு இருந்தாங்க. இரண்டாவது பாதையில் தான் அந்த அக்ரெசிவான இன்டென்ட்டு என்னன்றது அந்த பவர் பிளேலே வந்து அந்த இன்டென்ட்டை வந்து காட்டிகிட்டே வந்ததே நம்ம ஆயுஷ் மேத்தை தான். ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டோட்டலி CSK அந்த பிளானே வந்து மாறிச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் டோட்டலி வந்து டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். T20யில் வந்து எல்லா பிளேயருமே வந்து ஏற்கனவே அவங்க ஐபிஎல்ல பல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்படி இருந்தும் அவங்க வந்து ஒரு T20 game மாதிரி இல்லாமல் ஒரு டெஸ்ட் கேம் மாதிரி வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் ரசிகர்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு கடுப்பை வந்து ஏற்படுத்துச்சு. ஸோ இப்போது CSK அணி ஒரு பெட்டரான பிளேயிங் லெவன் வச்சுருக்காங்க, பெட்டரான ஸ்குவாடையும் வச்சுருக்காங்க. ஒரு சில வீரர்களை மட்டும் எடுத்தாங்கன்னா அப்படின்னா ஸோ அந்த முக்கியமான பிளேஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்றதுனால தான் இப்போ டொனவன் பெரேரா வந்து இப்போ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஃபினிஷிங் ரோல் நல்லா இருக்குது, ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது அப்படின்றதுனால மேபி வந்து நல்லா ஃபினிஷிங் கொடுப்பாரு, நல்லா அந்த லாஸ்ட் 2-3 ஓவர்ஸ் நல்லா வந்து டச்சு கொடுப்பாரு அப்படின்றதுக்காக இப்போ CSK இந்த ஒரு டிஸ்கஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ CSK உடைய CEO Kasi Viswanathan அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, என்ன மாதிரியான திட்டத்தை வச்சுருக்காரு, ஸோ இவர் எடுத்துகிட்டு வரதுக்கான பிளான் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மேஜர் லீக் கிரிக்கெட்டில் அவருடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மேஜர் லீக் கிரிக்கெட் முடிஞ்ச உடனே அடுத்தது நம்ம சவுத் ஆப்பிரிக்கன் T20 வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ அங்கேயும் சூப்பர் கிங்ஸ் அற்புதமான ஒரு டீமை செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த டைமும் அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பொசிஷன் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அங்கேயும் நம்ம தலைவன் டூப்ளேசஸ் தான் கேப்டன்சியாக இருக்கார், இங்கேயும் நம்ம தலைவன் டூப்ளேசஸும் கேப்டன்சி தான் இருக்கார். நம்ம CSKக்கு மட்டும்தான் அவர் வந்து இல்லாமல் இருக்காருங்க. ஸோ CSKக்கு கண்டிப்பாக இவனுங்க வருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். டொனவன் பெரேராவை எப்படி எடுத்துகிட்டு வரப்பாங்க உள்ள அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவர் மட்டும் தான் உள்ளே வர போகிறாரா அப்படின்றது ஒரு கேள்விக்கு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியாக நம்ம CEO வந்து ஒரு அற்புதமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காருங்க. என்ன அப்டேட் பார்த்தோம்னா, டொனவன் பெரேரா மட்டும்தான் ஆப்ஷன் அப்படின்னா கிடையாது, இன்னொருத்தரும் ஆப்ஷன் இருக்காருங்க. நம்ம டியூப்ளெசிஸ் அவர்கள் மீண்டும் CSK அணிக்கு எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு முடிவில் இப்போது CSK management தீவிரமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா மேஜர் லீக் கிரிக்கெட்லேயே நம்ம அவருடைய ஆட்டத்தை, ருத்ர தாண்டவத்தை வந்து நம்ம பார்த்துருப்போம். அற்புதமான ஒரு கேப்டன்சிங்க, அற்புதமான ஒரு கேப்டன் நாக்குங்க, அற்புதமான ஒரு ஓப்பனிங் நாக்குங்க. ஸோ செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. டீமை வந்து ஒன் மேன் ஆர்மியை வந்து எடுத்துகிட்டு போகிறாரு நம்ம டியூப்ளெசிஸ் அவர்கள். அற்புதமான 2 சதங்கள். லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா 91 ரன் அடிச்சிருந்தாருங்க. வேறு மாதிரியான ஒரு கம்பேக்கை பண்ணியிருக்காரு நம்ம டியூப்ளெசிஸ் அவர்கள். எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்குது டியூப்ளெசிஸோடைய ஆட்டத்தை பார்க்கறதுக்கு தான். ஸோ அவருக்கு 40 வயசு ஆனாலுமே அந்த எபிலிட்டி, அந்த ஃபிட்னஸ், அந்த அடிக்கிற விதம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் கூட மாறலைங்க. அந்த ஃபீல்டிங் பண்ணுற விதம்லாம் வந்து சொல்லவே தேவையில்லைங்க. என்ன ஒரு அற்புதமான ஃபீல்டருங்க அவர். ஸோ அதனால தான் இன்றைக்கி வரைக்குமே அவருடைய ஏஜ் வந்து அது ஒரு தடையே இல்லாமல் அவருடைய ஃபிட்னஸ் வந்து அந்தளவுக்கு அவருடைய பாடியை வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால் இந்த டைம் CSK management அவருடைய ஆட்டத்தை பார்த்து கண்டிப்பாக மீண்டும் அணிக்குள்ளே கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ண தான் போகிறாங்க. அற்புதமான ஒரு ஓப்பனிங் பேரை செட் பண்ண தான் போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு டீம் வந்து CSK அணிக்கு உள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக கம்பல்சரி 14 மேட்ச்சில் கம்பல்சரியாக ஒரு 7-8 மேட்ச் கண்டிப்பாக ஆடி கொடுத்துருவாருங்க CSK அணிக்கு. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் கிளியராக அவரை எடுத்துகிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த சீசன் அவரை எடுத்துகிட்டு வருவாங்க. முன்ன சீசனே அவரை வந்து எடுப்பாங்க எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் டியூப்ளெசஸை ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எடுக்காமலே போயிட்டாங்க. செகண்ட் ரவுண்டில் தான் டெல்லி கேபிட்டல்ஸ் லாஸ்ட் மினிட்ல பேஸ் ப்ரைஸே வந்து எடுத்தாங்க தவிர மற்றபட்டிக்கு அவரை வந்து எந்த டீமும் அப்ரோச் பண்ணாமல் போயிட்டாங்க. CSK என்னை பொறுத்த வரைக்கும் CSK அவர் அப்ரோச் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் வந்து எப்படி ஆடுறார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் அவர் தூண்க, அவர் ஒரு பக்கம் டீமை வந்து இழுத்து பிடிப்பாருங்க. என்ன தான் தோல்வியே போகிற நிலைமை இருந்தாலையும் வெற்றிக்காக அந்த பக்கத்தில் வரைக்கும் போராடக்கூடிய ஒரு குணம் இவர்கிட்ட இருக்குங்க. ஸோ அதனால் CSK அணிக்கு ஏற்கனவே இவர் பல வெற்றிகளை குவிச்சு கொடுத்துருக்காருங்க. இந்த 2018 19 இந்த 18 காலகட்டத்தில் அவர் கோப்பை அடித்தப்போ அவர் ஆடின அந்த ஒரு இன்க்ரெடிபிள் நாக்கு தாங்க அவர் வந்து அந்த கோப்பை அடிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு SRH அணிக்கு எதிராக. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு இன்க்ரெடிபிள் இன்னிங்ஸ் ஆடிட்டு அவரை போய் நம்ம வெளியே விட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா CSK management அந்த ஏஜை பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து டியூப்ளஸஸை எடுக்காமல் போனதுக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சிச்சு. ஸோ அதை எல்லாத்தையுமே தாண்டி ஏஜஸ் is not number அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கார். அற்புதமான 2 சதங்கள், 91, அற்புதமான லீடிங் ஸ்கோரராக இருக்கார் அப்புறம் மேஜர் லீக் கிரிக்கெட்டில். ஸோ இவருடைய கம்பேக் அடுத்த சீசனில் CSK அணிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை பிரகாசமாக ஏற்படுத்துமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அங்கெல்லாம் எல்லோ ஜெர்சியில் நம்ம பார்க்குறோம், இங்கேயும் அவரை வந்து எல்லோ ஜெர்சியில் பார்த்துட்டா மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க, நிறைவாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக CSK management ரசிகர்களுக்கு கட்டாயம் பண்ணியே ஆக வேண்டும். ஒரு தரமான வீரரை வச்சுக்கிட்டு ஏன் வந்து இப்படி CSK management வந்து போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த சீசன் 2025 சீசன் ஒரு அன்சக்ஸஸ்ஃபுல்லாக சீசன் ஆனது காரணம், முக்கியமான காரணமே இந்த ஓப்பனிங் பேர் தாங்க. ஸோ நல்லா ஒரு கரெக்டான ஓப்பனிங் பேரை இறக்காமல் போனதே ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. ஸோ அந்த இன்டென்ட்டை பவர் பிளேயில் காட்டியிருந்தால் CSK நிலைமையே வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம மறந்துட்டு இப்போ 2026 சீசனுக்கான ஒரு அற்புதமான பிளேயிங் லெவனை செட் பண்ணி ஒரு அற்புதமான ஓப்பனிங்கை கொண்டு போகலாம் அப்படின்றது இப்போ அவருடைய பிளானாக இருக்குது. ஸோ டியூப்ளெசிஸ் அவர்கள் CSK அணிக்கு வருவதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? ஸோ இந்த ஒரு பிளானில் அவர் எப்படி இருப்பார், அவருக்கான பொசிஷன் என்னவாக இருக்கும் CSK அணியில் அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். அதே மாதிரி டியூப்ளெசிஸ் அணியை CSK அணிக்கு கொண்டு வருவாங்களா அப்படின்றதையும் உங்களுடைய கேள்வியை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.